College பேர்லாம் சொல்லக்கூடாது சார், அது சீக்ரெட். அவ போட்டோ வேணா நான் உங்களுக்கு காட்டுறேன் சார்.
எங்க காட்டு பாப்போம்.
ம், இதோ.
யாரு இந்த பொண்ணா?
ஆமா சார். இந்த பொண்ணை உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா சார்?
இல்ல இல்ல, தெரியாதுமா, தெரியாது.
ஓ அப்படியா?
ம். சரிம்மா, எனக்கு இன்னைக்கு வேணாம், நீ கிளம்புமா. வேணும்னா இன்னொரு நாள் உன்னை கூப்பிடுறேன். சரி.
ஓ ஏன் சார், என்னாச்சு?
ஒன்றும் இல்லைம்மா, நீ கிளம்புமா, கிளம்பு. ச்சே.
Okay sir.
ஐயோ, என் சொந்த தங்கச்சியை இப்படி ஒரு கேவலமான வழியில போய் அவளுடைய வாழ்க்கையை நாசமாக்கிக்கிட்டு இருக்காளே. கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? இந்த விஷயம் மட்டும் வெளியே தெரிஞ்சா நான் எப்படி வெளியில தலை காட்ட முடியும்?